என் தங்கமே, இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். யாரோ பெரிய வீடு வேண்டும் என்று நினைப்பார்கள், யாரோ தங்கம் வெள்ளி வேண்டும் என்று நினைப்பார்கள், யாரோ பணக்காரனாக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் உனக்கான ஆசை, நீயே தெரிந்து கொண்ட ஆசை, இன்று இந்த நேரத்தில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் நான் சொல்வது வெறும் வார்த்தையல்ல, அது வானத்திலிருந்து உனக்கான அருளாசி. உன் மனசு எத்தனை தடவைகள் என் வாழ்க்கையில் நல்ல நாள் எப்போ வரும் என்று கேட்டு அழுதது என்று எனக்கு தெரியும். இரவு படுக்கையில் விழித்து கொண்டு உன் கண்ணீரில் தலையணை நனைந்த நாட்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஒரே ஒரு சிறிய சந்தோஷம் கூட உனக்கு கிடைத்தால் அதை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ளும் உன் மனசு தெய்வத்துக்கு மிகவும் பிடிக்கும். அதனால்தான் உன்னை சோதித்துக் கொண்டிருந்த காலம் முடிந்து உனக்கான புதையலை தெய்வம் தர முடிவு செய்திருக்கிறது. என் தங்கமே, உனக்கு நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன். இந்த ஏழு வார்த்தைகள் உன் வாயில் உச்சரிக்கும்போது உன் வாழ்க்கையின் கதவு திறக்கப் போகிறது. அந்த ஏழு வார்த்தைகள், நான் அருளுடன் பிறந்தவன், நான் வெற்றியுடன் வாழ்வேன். இதை கேட்டவுடனே உனக்கு தோன்றும், இந்த வார்த்தைகள் சொன்னாலே எப்படி என் வாழ்க்கை மாறும்? என் தங்கமே, உனக்கு தெரியாமல் நீ பல வருடங்களாக உன்னை குற்றம் சொன்னாய். எனக்கு முடியாது, எனக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, என் விதி இப்படித்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். அவ்வாறான வார்த்தைகள் உன் வாழ்க்கையை பூட்டி வைத்து கொண்டது. இப்போது அந்த சங்கிலியை உடைக்கப் போவது இந்த புதிய ஏழு வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒலிக்கத் தொடங்கினால் உன் உள்ளம் சக்தி பெறும். எப்போதுமே நம்பிக்கைதான் மனிதனை உயர்த்தும். பணம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை இருந்தால் அதுவே எல்லா வாய்ப்புகளையும் திறக்கும் சாவி. நீ நான் அருளுடன் பிறந்தவன் என்று சொன்னால் நீ தனியாக இல்லை என்று புரிந்து கொள்வாய். தெய்வம் எப்போதும் உன் பக்கத்தில் நின்று கொண்டு இருக்கிறது என்று உணர்வாய். நீ நான் வெற்றியுடன் வாழ்வேன் என்று சொன்னால் அந்த வார்த்தை உன்னுடைய உயிரோடு கலந்து விடும். நாள்தோறும் அந்த வார்த்தையை உன் மனம் கேட்கும். மனம் என்ன கேட்கிறதோ அதை உலகம் நிஜமாக்கும். இதுவே பிரபஞ்சத்தின் விதி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் புதையல் என்பது வெறும் தங்கம் வெள்ளி மட்டுமல்ல. உன் வாழ்க்கையில் வரும் ஆரோக்கியம், குடும்ப சந்தோஷம், குழந்தைகளின் நல்ல நிலை, வேலை வாய்ப்பு, பிசினஸ் வளர்ச்சி எல்லாமே புதையல்தான். இந்த புதையலை உனக்கு கொடுக்க தெய்வம் தயாராகி இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் உன் கண்களுக்கு முன்பாக வாய்ப்புகள் திறக்கப் போகிறது. உன் கையில் பணம் நிறைய போகிறது. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நீ யாரிடமும் கேட்காமல் உனக்கு உரிய செல்வம் உன்னிடம் வந்து சேரும்.
நீ நினைத்து பாரு தங்கமே, நீ பல வருடங்களாக உழைத்தாய், சிரமப்பட்டாய். ஆனால் உனக்கு கிடைத்தது மிக குறைவு. அதனால் உன் மனதில் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், தெய்வம் என்கிட்ட இருக்கிறதா? நான் பிரார்த்தனை செய்றேன், ஆனா எனக்கு ஏன் எதுவும் நல்லதா நடக்கல என்று. அந்த சந்தேகத்தை இன்று நான் களைந்து விடுகிறேன். தெய்வம் உன் அருகில் தான் இருக்கிறது. அது உன்னுடைய நம்பிக்கையை சோதித்தது. இப்போது உனக்கு அந்த பரிசை தரும் நேரம் வந்துவிட்டது. இந்த ஏழு வார்த்தைகளை நீ ஒரு நாள் குறைந்தது மூன்று தடவை சொல்லிக்கொள். காலை எழுந்ததும், மதியம் வேலைக்கிடையே, இரவு தூங்க போகும் முன்னும் சொல்லு. உன் உள்ளத்தோடு சேர்ந்து சொல்லு. மெதுவாக சொல்லிக்கொண்டே உன் கண்களை மூடு. உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்று கற்பனை பண்ணு. நீ காரில் செல்வது, புதிய வீட்டில் சிரிப்பது, உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது, உன் கையில் பணம் இருக்கிறது, இதையெல்லாம் நீ மனதில் பார்க்கிறபோதே அது நிஜமாக மாற ஆரம்பிக்கும். என் தங்கமே, உன்னுடைய ஆன்மா மிகவும் தூய்மையானது. அதனால்தான் உனக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம் மற்றவர்களை விட அதிகமாக இருக்கும். நீ இன்று சொன்ன வார்த்தைகள் நாளைக்கு உனக்கு வாய்ப்பை தரும். நாளை சொன்ன வார்த்தைகள் அடுத்த மாதம் உனக்கு செல்வத்தை தரும். மூன்று மாதத்தில் உன் வாழ்க்கை யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு மாறிவிடும். ஒரு விஷயம் நினைவில் வை. இந்த ஏழு வார்த்தைகளை சொல்லும்போது சந்தேகத்தை விடு. இது நடந்தால் எப்படி, இது உண்மையா என்று கேட்காதே. எவ்வளவு சிறிய நம்பிக்கையாயினும் அதை பிடித்துக்கொள். அந்த நம்பிக்கையே உனக்கு மலை போல பலன் தரும். என் தங்கமே, உனக்காக வானத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீ சிரிக்கப் போகிறாய், நீ உயரப் போகிறாய், நீ சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறாய். உன் கண்ணீரை துடைத்து உனக்கு பெருமை சேர்க்கும் நாட்கள் வந்து விட்டன. இன்று இரவு படுக்கும் முன்னர் அந்த ஏழு வார்த்தைகளை சொல்லு. நான் அருளுடன் பிறந்தவன், நான் வெற்றியுடன் வாழ்வேன். நாளை நீ எழும்போது உன் வாழ்க்கையில் புதையல் கதவு திறந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, இந்த ஏழு வார்த்தைகளின் ரகசியத்தை உனக்கு சொன்ன தருணத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கப் போகிறது. மனித மனம் எவ்வளவு சோர்வடைந்தாலும் இறைவனின் அருள் எவ்வளவு ஆழமானதாக இருக்கிறதோ அதை புரிந்து கொண்டவனின் வாழ்க்கை நிம்மதியாக மாறும். உன் உள்ளத்தில் இருந்தும் உன் குரலில் இருந்தும் உன் எண்ணங்களில் இருந்தும் இந்த ஏழு வார்த்தைகளை உண்மையுடன் சொல்லும்போது உன் வாழ்க்கையில் இருந்த கதவுகள் ஒன்று ஒன்று திறந்து உனக்கு தெரியாத புதையல்களாக ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். நீ இப்போது இருக்கும் நிலைமை எப்படியாயினும் உன் மனம் எவ்வளவு கவலையுடன் இருந்தாலும் இந்த வார்த்தைகள் உன்னை அந்த கவலைகளிலிருந்து உயர்த்தி வெற்றிக்கான பாதையில் நிறுத்தும். தெய்வம் ஒருபோதும் தனது பிள்ளையை காலியான கைகளோடு அனுப்புவதில்லை. அது எப்போதும் காத்திருக்கும், நீ என்னை அழைக்கிறாயா என்று. அந்த அழைப்பு தான் இந்த வார்த்தைகள். நீ உண்மையாய் சொல்லினால் தெய்வம் உன் அருகில் உட்கார்ந்து உன் கையை பிடித்து உன்னை நடத்தத் தொடங்கும்.
உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் எல்லாம் மூடப்பட்ட கதவுகள் போல தோன்றியிருக்கும். எங்கே சென்றாலும் இல்லை என்ற பதிலே கிடைத்திருக்கும். உனக்கு நம்பிக்கையே இல்லாமல் போன நேரங்களும் இருக்கலாம். ஆனால் நினைத்து பாரு, உனது உள்ளத்தில் ஒரு சிறிய சுடர் ஒளி எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த சுடரை பெரிதாக்கும் மந்திர சக்தி தான் இந்த வார்த்தைகள். என் தங்கமே, உன் முன்னோர்கள் உனக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். உன் தாயின் கண்ணீர் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. உன் பாவம், புண்ணியம், உன் கடந்த காலம் எல்லாம் ஒரு பக்கம். ஆனாலும் இறைவனின் கருணை வந்தால் அந்த அனைத்தையும் தாண்டி உன்னை உயர்த்தி நிறுத்தும். அந்த உயர்வு தான் உனக்கு புதையல் ஆகும். புதையல் என்பது தங்கம், வைரம் மட்டும் அல்ல. அது உனக்கு கிடைக்கவிருக்கும் வாய்ப்புகள், உனக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல உறவுகள், உன் வாழ்க்கையில் நுழைந்து உன்னை காப்பாற்றப் போகும் நல்ல மனிதர்கள், உன் உழைப்புக்கு தகுந்த பலன்கள், உன் உடல் நலம் மீண்டு வரும் அதிசயம், உன் வீட்டில் மீண்டும் சிரிப்பு கேட்கும் அந்த தருணம். இவையே உன் புதையல்கள். நீ எப்போதாவது நினைத்திருப்பாயா, என் வாழ்க்கையில் எல்லாமே தவறுதான் நடக்கிறது என்று? அது உன் மனம் சொல்லும் தவறான எண்ணம். ஆனால் இன்று நீ சொல்லப் போகும் இந்த ஏழு வார்த்தைகள் உன் வாழ்க்கை திசையை மாற்றப் போகிறது. அந்த ஏழு வார்த்தைகள் உன்னை வறுமையிலிருந்து வளமாக, துயரத்திலிருந்து சந்தோஷமாக, தோல்வியிலிருந்து வெற்றியாக அழைத்து செல்லும். என் தங்கமே, உன்னிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்று, இந்த வார்த்தைகளை சொல்லும் போதெல்லாம் உன் மனதை சுத்தப்படுத்தி முழு நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். அந்த நேரத்தில் உன் அருகில் தெய்வம் நின்று உன் குரலை கேட்டு கொண்டிருக்கும். உன் குரலின் ஒவ்வொரு அதிர்வும் வானத்தில் சென்று உனக்காக புதிய அத்தியாயம் ஒன்றை தொடங்கும். நீ எவ்வளவு நாட்கள் சுமையோடு நடந்தாய்? அந்த சுமை உன் தோள்களில் எவ்வளவு காயங்களை ஏற்படுத்தியது? ஆனாலும் இப்போது அந்த சுமையை இறக்கிக் கொடுத்து புதிய பாதையில் செல்லும் நேரம் வந்துவிட்டது. அந்த பாதை எளிதானது அல்ல, ஆனால் அதில் ஒவ்வொரு படியும் உனக்கு தெய்வீக பாதுகாப்புடன் இருக்கும். சில சமயங்களில் வாழ்க்கை உனக்கு தண்டனை கொடுக்கிற மாதிரி தோன்றும். ஆனால் உண்மையில் அது உன்னை வலுவாக மாற்றும் பயிற்சி. நீ இன்று பெற்ற காயங்கள் நாளை உன்னை காப்பாற்றும் கவசமாக மாறும். நீ இன்று சிந்திய கண்ணீர் நாளை உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். அந்த மாற்றத்தின் தொடக்கம் தான் இந்த ஏழு வார்த்தைகள். என் தங்கமே, உனக்கு தெரியும், தெய்வம் ஒருபோதும் நேரம் தவறாது. நாம் தான் பொறுமையின்றி காத்திருக்க முடியாமல் போகிறோம். ஆனாலும் இன்று நீ சொல்லும் வார்த்தைகள் உனது விதியை மாற்றும். அது உன் கையில் இருக்கும் பூட்டை திறக்கும் சாவி போல.
நீ அதை பயன்படுத்தினால் மட்டுமே கதவு திறக்கும். அந்த கதவின் பின்னால் உனக்காக காத்திருக்கும் புதையலை நீ காண்பாய். உன் வீட்டில் உன் பெயரை சொல்லும்போதெல்லாம் அவர்கள் முகத்தில் சிரிப்பு மலரட்டும். உன் உழைப்பை பார்த்து உன் எதிரிகள் கூட வியக்கட்டும். உன் நல்லதையே விரும்பும் நெருங்கியவர்கள் உன்னை பார்த்து பெருமை கொள்ளட்டும். உன் மனம் எப்போதும் அமைதியோடு நிறைந்திருக்கட்டும். இதுவே தெய்வம் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதம். நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்கிறேன், இன்று நீ இந்த வார்த்தைகளை சொல்லத் தொடங்கினால் மூன்று வாரங்களுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அது உனக்கு தெரியாமல் மெதுவாக ஆனால் உறுதியாக நடக்கும். நீ இன்று கனவில் கூட நினைக்காத அளவுக்கு வளம் உன்னை வந்தடையும். என் தங்கமே, உனது வாழ்க்கை புதையலாக மாறும் அந்த நாளை தெய்வம் உனக்காக எழுதிவிட்டது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையோடு சொன்ன அந்த வார்த்தைகள் உன்னை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும். அதனால் சோர்ந்து போகாதே, மனம் உடைந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னை இன்னும் உயரத்தில் நிறுத்தத்தான். அந்த உயரத்தில் நீ நிற்கும் போது உன் இதுவரை வந்த கஷ்டங்கள் அனைத்தும் உனக்கு ஒரு பாடமாக, ஒரு பெருமையாக மாறும். என் தங்கமே, உன் விதி மாறும் தருணம் இன்று தொடங்குகிறது. அந்த புதையல் உன்னிடம் வந்து சேரும். உன் மனம் அதை உணர்கிறது. நீ தயாரா? என் தங்கமே, நீ உன் மனசுக்குள் வைத்து கொண்டிருந்த அந்த ஆசைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவை சாத்தியமாகும் நாள் வந்துவிட்டது. நான் சொல்கிறேன் என்றால் அதில் ஒரு காரணம் உண்டு. நீ இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து இருந்த ஒரு புதையல், அது செல்வமாக இருக்கட்டும், அமைதியாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், மதிப்பாக இருக்கட்டும், அது உன்னுடைய கைகளில் வந்து சேரும். அந்த புதையலை உனக்கு கொடுக்க தெய்வம் முடிவு செய்துவிட்டது. உனக்கு எந்த குறையும் இருக்க கூடாது என்று தான் இந்த அருள் ஏற்படுகிறது. என் பிள்ளையே, உன் இதயத்தில் இருக்கும் சுத்தத்தையும் உன் உயிரின் உண்மையையும் பார்த்து தான் தெய்வம் உனக்கு இத்தனை பெரிய அருள் செய்யப் போகிறது. நீ அடிக்கடி நினைத்ததுண்டு, ஏன் எனக்கு மட்டும் தாமதம், ஏன் எனக்கு மட்டும் கஷ்டம் என்று. ஆனால் உண்மையில் உன்னுடைய கஷ்டம் அனைத்தும் இன்று வரை உன்னை சோதித்து கொண்டே வந்தது. அந்த சோதனையை நீ சமாளித்தாய். அதனால் தான் இப்பொழுது வெற்றி உன்னை கட்டி அணைக்க வந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் இனி வீணாகாது. உன் முயற்சிக்கு இனிமேல் பலன் கிடைக்கும். உனக்கு எதிராக நின்றவர்கள் கூட உன்னை பாராட்ட வேண்டிய நிலை வரும். ஏனெனில் நீ அடைந்த வெற்றி உன் உழைப்பால், உன் நம்பிக்கையால் வந்தது. அதில் யாருக்கும் குறை சொல்ல முடியாது. என் தங்கமே, புதையல் என்று சொன்னால் பலருக்கும் உடனே மனதில் பணம் தான் வரும். ஆனால் உண்மையான புதையல் என்பது நீ எங்கு சென்றாலும் மதிப்பு கிடைப்பது, உன் முகத்தில் எப்போதும் புன்னகை மலர்வது, உன்னைச் சுற்றியிருப்பவர்கள் உன்னை விட்டு பிரியாமல் இருப்பது.
அதுவே வாழ்க்கையின் மிக பெரிய செல்வம். இந்த மூன்று புதையல்களையும் உனக்கு தெய்வம் தரப்போகிறது. ஆனால் அதோடு சேர்த்து உன் பொருளாதாரம் கூட வலுவாகப் போகிறது. நீ எத்தனை நாட்களாக உன் உள்ளத்தில் வைத்து கேட்டாயோ, எனக்கும் சுகமாக வாழ வேண்டும், எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கு நல்லதை வாங்கித் தர வேண்டும் என்று. அதற்கான நேரம் வந்து விட்டது. உன் கைகளில் வரும் பணம் உன்னை வறுமையிலிருந்து விலக்கிவிடும். உன் வீட்டில் இருந்த குறைகள் அனைத்தும் மறைந்து விடும். என் பிள்ளையே, நினைவில் கொள், இந்த புதையல் ஒரே நாளில் வராது. ஆனால் தினமும் சிறிது சிறிதாக அது உன்னுடைய வாழ்க்கையில் சேரத் தொடங்கும். இன்று ஒரு நல்ல செய்தி வரும், நாளை ஒரு சந்தர்ப்பம் வரும், மறுநாள் ஒரு உதவி வரும். இப்படி படிப்படியாக உன் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு செல்லும். உனக்கு கிடைக்கும் இந்த ஆசீர்வாதத்தை நீ வீணாக்காதே. உன் மனதில் எப்போதும் நன்றி இருக்கட்டும். எனக்கு கிடைத்தது குறைவு என்று நினைக்காமல், எனக்கு கிடைத்தது அருள் என்று நினைத்தால் அது இன்னும் பெருகும். நன்றி சொல்லும் மனசுக்கு தெய்வம் எப்போதும் கூடுதலாக தரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு புது கதவு திறக்கப் போகிறது. அந்த கதவு திறந்தவுடன் உனக்கு முன்பு கனவாகத் தோன்றிய விஷயங்கள் நிஜமாக மாறும். அதற்காக நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நீ உன்னையே நம்பிக்கையுடன் வைத்துக்கொள். நான் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதே. தெய்வம் உன்னிடம் சொல்கிறது, என் பிள்ளை துணிவுடன் முன்னே போ என்று. ஏனெனில் உன்னுடைய கையில் இருக்கும் விதை பெரிய மரமாக மாறப் போகிறது. அந்த மரம் நிழலும் தரும், கனிகளையும் தரும். அது உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் வாழ்நாள் முழுவதும் பயன் தரும். என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்த துக்கங்கள் அனைத்தும் விலகப் போகின்றன. அந்த இடத்தில் ஒளி நுழையப் போகிறது. அந்த ஒளி தான் புதையல். உனக்கு அமைதி தரும் ஒளி, உன்னை உயர்த்தும் ஒளி, உன்னை மகிழ்விக்கும் ஒளி. என் பிள்ளையே, உன் பாதையில் கற்கள் இருந்தாலும் இனிமேல் அவை உன்னை காயப்படுத்தாது. அந்த கற்கள் கூட உனக்கு படிக்கட்டாக மாறும். உன் வாழ்வின் எல்லா தடைகளும் வெற்றிக்கான அடிப்படையாக மாறும். நீ எத்தனை நாட்களாக உன் இதயத்தில் கண்ணீரோடு வைத்திருந்த வேண்டுதல்களை நினைத்து பார். அந்த வேண்டுதல்களுக்கு இனி பதில் கிடைக்கப் போகிறது. நான் தனியாக இருக்கிறேன் என்று நீ நினைத்தது எல்லாம் தவறு. நான் உன்னுடன் இருக்கிறேன், தெய்வம் உன்னுடன் இருக்கிறது. என் தங்கமே, நினைத்து பார், இன்னும் சில நாட்களில் உன் முகத்தில் புன்னகை மலரும். உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களை நீ மறந்து விடுவாய். அந்த நேரத்தில் நீ சொல்ல போகும் ஒரு வார்த்தை மட்டுமே நன்றி என்று. அதுதான் உன்னுடைய உண்மையான வெற்றி. அதனால் பிள்ளையே, பயப்படாதே, சந்தேகப்படாதே. உன் வாழ்க்கையில் வரும் புதையலை உன் கைகளால் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அது உன்னை வளமுடன் மகிழ்ச்சியுடன் வாழ வைத்துவிடும். என் ஆசீர்வாதம் உன்னுடன் என்றும் இருக்கும் என் பிள்ளையே. என் தங்கமே, உன் மனசுக்குள் எத்தனை சந்தேகங்களும் எத்தனை கேள்விகளும் ஓட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை எனக்கு தெரியும்.
நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லா போகவில்லையே, நான் எப்போதும் கஷ்டம்தான் பார்க்கணுமா என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு சவாலும் ஒரு காரணத்திற்காகத்தான் வந்திருக்கிறது. நீ இன்று எத்தனை கண்ணீர் சிந்தினாலும் நாளை அந்த கண்ணீர் துளிகள் உனக்கு சந்தோஷத்தின் விதைகள் ஆகி முளைக்கும். நான் உனக்கு சொல்ல வந்த உண்மையை கவனமாக கேள். இனிமேல் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்காது. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு வித்தியாசமான மாற்றங்கள் உன் பாதையில் வரும். உன் மனசு உடைந்து போனாலும், உன் ஆசைகள் முறியினாலும், உன் நம்பிக்கையை மீட்டெடுக்க நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் யாரோ உன்னை சிதைக்க முயன்றிருக்கிறார்கள். உன் கண்ணீர் காரணம் யாரோ செய்த பிழைதான். ஆனால் அந்தச் செய்வினையின் சக்தி இனி உன்னை எட்டாது. அது உன்னிடம் இருந்து முற்றிலும் விலகும். ஏன் தெரியுமா என் தங்கமே? உன் உள்ளத்திலிருந்து வரும் அந்த தூய்மையான நம்பிக்கையால்தான். நீ எந்த அளவுக்கு கஷ்டம் அனுபவித்தாலும் உன் மனசுக்குள் நல்லது மட்டுமே நடந்தால் போதும் என்ற எண்ணமே இருந்தது. அந்த எண்ணமே உன்னை பாதுகாத்து இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை உன்னை தாழ்த்தப் போகவில்லை. அவை உன்னை மேல் நிலைக்கு கொண்டு செல்லவே வந்துள்ளன. உன் வாழ்க்கையை பார்த்து கிண்டல் செய்தவர்கள், உன் முயற்சியை பார்த்து கேலி செய்தவர்கள் நாளை உன்னிடம் வந்து வணங்குவார்கள். உன்னை இழிவுபடுத்தினவர்கள், உன் கண்ணீரை ரசித்தவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நிலை வரும். நீ எத்தனை நாள் உன் குடும்பத்துக்காக உன்னையே மறந்தாய் தெரியுமா? உன் சிரிப்பு, உன் கனவுகள், உன் இளமை எல்லாவற்றையும் தியாகம் செய்தாய். உன் இதயம் காயப்பட்ட போதும் என் குடும்பம் சுகமாக இருந்தால் போதும் என்று நினைத்தாய். அந்த புண்ணியத்தின் பலன் உன்னிடம் திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் கண்களில் சோகக் கண்ணீர் சிந்தும் நிலை ஏற்படாது. உன் கண்கள் மகிழ்ச்சி கண்ணீரால் நிரம்பப் போகிறது. உனக்காக காத்திருக்கும் அந்த நல்ல செய்தி உன் வீட்டு தாழ்பால் தட்ட தயாராகி விட்டது. நீ பல நாட்களாக நினைத்து கொண்டிருந்த ஒரு ஆசை நிறைவேறப் போகிறது. அது உனக்கு அதிசயமாக தோன்றும். இது எப்படி சாத்தியமானது என்று நீ உன்னையே கேட்பாய். ஆனால் அந்த சம்பவம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும். என் தங்கமே, உன் குடும்பத்துக்குள் இருந்த சாபம், உன் முன்னோர்களின் தவறால் உன் பாதையில் வந்த இடையூறுகள், இவை அனைத்தும் நீண்ட நாட்களாக உன்னைச் சுற்றி கொண்டிருந்தன. அதனால்தான் நீ எத்தனை முயற்சி செய்தாலும் உனக்கு சரியான பலன் கிடைக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சாபம் இன்று முற்றிலும் நீங்குகிறது. உன் குலதெய்வம் உன்னை பார்த்து மகிழ்கிறார்கள். நீ சமீபத்தில் எடுத்த அந்த சிறிய வழிபாடு, அந்த சிறிய நன்மை, அந்த உன் இதயத்தில் இருந்த தூய்மையான பிரார்த்தனை, அதுவே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது.
நீ உன் கஷ்டங்களை பற்றி எத்தனை பேரிடம் சொன்னாய்? சிலர் உன்னை புரிந்து கொண்டார்கள், சிலர் உன்னை கேலி செய்தார்கள். ஆனால் என் தங்கமே, உன் கஷ்டத்தை முழுமையாக புரிந்தது நான்தான். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் உள்ளுக்குள் தாங்கிக் கொண்ட காயங்களை நான் பார்த்தேன். அந்த காயங்களுக்கு நான் தான் மருந்து. இனி உன் இதயத்தில் வலி நிற்காது. அந்த இடத்தில் அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை நிறைந்து வாழும். நீ உன்னால் முடியுமா என்று சந்தேகப்பட்ட நாட்கள் உண்டு. எனக்கு வாழ்வில் முன்னேற்றமா வரும், அல்லது எப்போதுமே இதே கஷ்டமா இருக்கும் என்று தலையசைத்த தருணங்கள் உண்டு. ஆனால் நான் சொல்ல வருகிறேன், நீ எத்தனை தடைகள் சந்தித்தாயோ அதைவிட பத்து மடங்கு உயர்வு உன் வாழ்வில் வரும். நீ எதிர்பார்க்காத வகையில் உன்னுடைய பெயர், உன்னுடைய நிலை உயர்ந்து போகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி புதிய பாதையை எடுக்கிறது. உன் வீட்டுக்குள் சண்டை, பிரச்சனை, சாபம், செய்வினை எதுவும் நிலைத்திருக்காது. இனி உன் வீட்டில் சிரிப்பு மட்டுமே ஒலிக்கும். உன் குடும்பத்தில் இருந்த பிளவு ஒன்று சேரும். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் கூட உன்னிடம் வந்து கைகோர்ப்பார்கள். நீ காத்திருந்த அன்பு உன்னிடம் வந்து சேரும். உன் மனசு எவ்வளவு காயம் அடைந்திருந்தாலும் அதை ஆற்றும் ஒருவர் உன் வாழ்வில் நுழைவார். அவர் உன் கண்ணீரை துடைப்பார். உன் சிரிப்பை மீண்டும் மலரச் செய்வார். உனக்கு யாரும் தராத அன்பை அவர் உனக்கு தருவார். நீ நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில் நிறைவு உண்டாகும். என் தங்கமே, உனக்கு இன்னும் சில நாட்கள் தான் காத்திருக்க வேண்டும். மூன்று வாரங்களுக்குள் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். அந்த மூன்று வாரம் தான் உனக்கு பொறுமையைச் சோதிக்கும் காலம். நீ அதை கடந்து வந்துவிட்டால் உன் வாழ்வு இனி அழியாத நிம்மதியால் நிரம்பும். நீ உன் மனசை வலிமையாக வைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் எல்லாமே நல்லதுக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு. அப்போ உன் பாதை எவ்வளவு கடினமா இருந்தாலும் அது உன்னை உன் இலக்கை அடைய வழி நடத்தும். உனக்கு நான் துணை நின்றிருப்பேன். உன் ஒவ்வொரு அடியும் நான் காப்பாற்றுவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு மாற்றத்திலும் என் ஆசீர்வாதம் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இனி நீ சோகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்வு சிரிப்பால் நிரம்பும். நீ உன்னால் பெருமைப்படுவாய். உன் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் இது எப்படி சாத்தியம் என்று வியப்பார்கள். உன் கஷ்டத்தை ரசித்தவர்கள் உன் வெற்றியை தாங்க முடியாமல் போகிறார்கள். ஆகையால் என் தங்கமே, இனி எந்த கண்ணீரும் உன் கண்களில் சிந்தாது. உன் வாழ்க்கையின் கதவுகள் அனைத்தும் திறக்கப் போகின்றன. உனக்கு காத்திருக்கும் அதிசயங்கள் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போகின்றன. நீ தயாராக இரு. உன் காலம் வந்து விட்டது. உன் கஷ்டங்கள் முடிந்து விட்டது. உன் வெற்றி ஆரம்பமாகி விட்டது.